எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாகிய நமது வாழ்க்கையில சில நேரங்களில் தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார், நம்மோடு இடைபட விரும்புகிறார். ஆனா பல ஜனங்கள் அதற்கு இடம் கொடுக்கிறதே இல்லை. கர்த்தர் நம்மகிட்ட என்ன பேச வராருங்கிறதுக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை. பாருங்க, தானியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நான் படுத்திருக்கையில் என் தலையில் தோன்றின தரிசனங்களை காணும்போது காவலாளனாகிய பரிசுத்தவான் ஒருவன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். தானியேல் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனத்தை பார்த்துட்டு அந்த தரிசனத்துக்கு விளக்கம் என்னங்கிறத பின்னாடி எழுதுறார். அந்த தரிசனத்துல காவலாளன் வந்து இவரிடத்துல என்ன சொல்லுகிறாங்கிறத அழகா எழுதி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல சொல்றாங்க, ஒருவன் தீர்க்கதரிசியாக இருந்தால் கர்த்தராகிய நான் அவனோடு கூட சொப்பனத்துல பேசுவேன். அல்லேலூயா. அப்போ சொப்பனம் காண்கிறவர்கள்லாம் யாருன்னு பார்த்தா கர்த்தருடைய வசனத்தின்படி தீர்க்கதரிசிகள். நீங்க நல்ல சொப்பனம் பார்க்கீங்களோ கெட்ட சொப்பனம் பார்க்கீங்களோ அது ரெண்டாவது. சொப்பனம் பார்க்கிறவர்கள் தீர்க்கதரிசிகள். ஆனா சொப்பனம் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இன்னைக்கு தங்களை தீர்க்கதரிசிகள்னு சொல்றாங்களான்னா இல்லை. ஏன்னா அவங்க சொப்பனத்தை தான் பார்ப்பாங்க. சொப்பனத்தை பார்த்து முடிச்சுட்டு தொடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் நேற்று ஒரு சொப்பனம் பார்த்தேன், நான் நேற்று ஒரு சொப்பனம் பார்த்தேன், என்ன பயங்கரமா இருந்துச்சு தெரியுமா, என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா. ரெண்டு விதமான சொப்பனங்களை சொப்பனம் பார்த்தேன்னு சொல்லிட்டு போயிருவோம். ஆனா பார்த்த சொப்பனத்துக்கு அர்த்தம் என்னங்கிறத தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபித்து விசாரிச்சு அதன் அர்த்தத்தை கண்டுபிடிச்சாதான் நீங்க உண்மையான தீர்க்கதரிசி. ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்ககிட்ட பேச விரும்புறார். ஆனா நீங்களும் நானும் அதுக்கு இடம் கொடுக்கறதே இல்லை. சோம்பேறி ஆத்மா விரும்பி உன்னையும் பெறாதுன்ன மாதிரி நிறைய சொப்பனம் பார்க்கிற மக்கள் என்ன பண்றாங்கன்னா, 10ஓட 11 ஏதோ ராத்திரி சொப்பனம் வந்துச்சுப்பா வா, அதெல்லாம் நான் ஒரு பொருட்டாவே என்றது இல்லைன்னு போயிருவாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்துல, நீங்க என்ன சொப்பனம் பார்த்தாலும் அடுத்த நாள் ஒரு மணி நேரம் தேவசமத்துல உட்காருங்க. ஆண்டவரே, நான் சொப்பனம் பார்த்தேன்ப்பா, அதுக்கு அர்த்தம் தெரியல ஆண்டவரே, நீங்க என் கூட பேச விரும்புறீங்களா, எனக்கு சொல்லித்தாங்க, அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் என்ன, எதுக்காக எனக்கு அந்த சொப்பனம் தந்தீங்க. தேவ சமூகத்துல உட்கார்ந்து அமர்ந்து ஜெபித்து விசாரித்து பாருங்க. கண்டிப்பா கர்த்தர் அதை ரிவீல் பண்ணுவார், உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
சாமுவேல் இஸ்ரவேலுக்கு மகாபெரிய தீர்க்கதரிசியா இருந்தான்னு பாக்குறோம். எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கான் குழந்தை, சாமுவேலை சாமுவேலைன்னு கூப்பிடுறாரு. அவன் ஏலி தாத்தாட்ட போறான். ஏலி தாத்தா நான் கூப்பிடலங்க. மூணாவது திருப்பு கூப்பிட்டோன்னா தான் ஏலி தாத்தா சொல்றார், இனி கூப்பிட்டா கர்த்தாவை சொல்லும் அடியேன் கேட்கிறேன். பாருங்க, ஏலி கர்த்தர்ட்ட டைவர்ட் பண்ணிட்டார். அதுக்கு பிறகுதான் கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு வருது. அப்ப தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வரணும்னா நீங்க பாக்குற சொப்பனத்தை ஆண்டவர்கிட்ட வச்சு விசாரிங்க. ஆண்டவர் உங்ககிட்ட அழகா பேசுவார், கற்றுக் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார், உங்களை அநேகருக்கு பிரயோஜனமா சாட்சியா வாழ வைப்பார். தயவு செய்து சொப்பனங்களை அசட்டை பண்ணாதீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உமது பலத்த கரத்துல தருகிறேன். நீங்க எவ்வளவோ கிருபைகளை தாரீங்க, ஆனா நாங்க சில நேரம் அந்த கிருபைகளை அசட்டை பண்றோம், அல்லல் தட்டுறோம். எங்களை மன்னிங்க ஆண்டவரே. உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. உமது இரக்கமும் கிருபையும் எங்களுக்கு கிடைக்கும்படி உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.